Praise Lord sisters and brothers. நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து ஆவியின் சிந்தைனா என்ன, மாம்ச சிந்தைனா என்னன்றது குறித்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து இயேசு கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுக்கிறோமோ அவங்க எல்லோரும் தங்களோட பழைய மனுஷனை வந்து சிலுவையில் அறைந்தாச்சு. அதே மாதிரி அந்த பழைய மனுஷனை என்ன செஞ்சாச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. எழும்பொழுது உள்ளத்தில் புதிதான ஆவி உள்ளவர்களாக எழும்புறோம். அதே மாதிரி நம்ம இயேசுவை தரித்து கொள்கிறோம், ஞானஸ்தானம் எடுக்கிறோங்க. அப்போது இனி பிழைத்திருக்கவர்கள் யாருக்காக பிழைக்கணும்? இயேசு கிறிஸ்துவுக்காக பிழைத்திருக்கணும். அப்போது தங்களோட பழைய பாவங்களோ சுவாபங்களோ அவர்கள் என்ன செய்யக்கூடாது, மறுபடியும் அதை செய்யக்கூடாது. அதற்காக தான் பரிசுத்த ஆவியினோட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது நம்மளோட வெறுமை ஒழுங்கின்மையை மாற்றுவாருங்கிறத குறித்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர். எதெல்லாம் பாவம் அதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் நீதி அதெல்லாம் செய்யணும். அப்போ எதை செய்யக்கூடாது எதை செய்யணும் அப்படிங்கிறதே அவரே நமக்கு என்ன செய்திருவார், கற்றுக் கொடுத்துடுவார் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அப்போ முதல்ல சுத்திகரிப்பார், ரெண்டாவது ஒப்பு கொடுக்க வைப்பார். இதெல்லாம் தவறு, அவர் உணர்த்தப்பட்டோடனே மனம் திரும்பி அப்பா இதில் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடணும், ஒப்பு கொடுக்கணும். இதெல்லாம் தவறு, நான் செய்தேன், இனி நான் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும். ரெண்டாவது நம்ம அப்படி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் அதுலேருந்து உதவி என்ன செய்வார், அது அந்த பாவ பழக்கத்துலேருந்து வெளியில் வர உதவி செய்வார். ஏன் அப்படின்னு கேட்டால் நமக்கு பாவம் தெரிந்தாலும் அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடியாது. அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிறார். அப்போது அதை பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தி அதை என்ன செஞ்சிடார், ஒப்பு கொடுக்க வைப்பார். ரெண்டாவது அவரே அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நமக்கு என்ன செய்வார், கிருபை தருவார். அதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். நம்மால் அதை உணர்ந்தாலும் அவரோட கிருபை இல்லாமல் அதுலேருந்து என்ன செய்ய முடியாது, வெளியில வர முடியாது. அதற்கான அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறாங்க, நம்மளை பூரணப்படுத்தும்படியாக மறுபடியும் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க அவர் நமக்கு என்ன செய்கிறார், கொடுக்கப்படுகிறார். இன்றைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பழைய இத்தனை வருடமா நம்ம ஒரு விதமான வாழ்க்கை முறையில வாழ்ந்திருப்போம். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக ஒரு பழைய பாவ பழக்கத்துல. அப்போ இன்றைக்கு ஆவியானவர் வந்த உடனே அதுலேருந்து நம்ம மாறணும். அப்போ உடனடியாக நம்மளால மாற முடியுமா? முடியாது. ஆவியானவர் வர வர கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றம் நமக்குள்ள என்ன செய்ய ஆரம்பிக்கும், என்ன செய்ய ஆரம்பிக்கும், மாற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து அவர் நமக்கு என்ன செய்வார், உதவி செய்வார்னு பார்த்தோம். பாருங்க, ரோமர் எட்டு இருபத்தி ஆறுல அந்தபடியா ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். அப்போ எதெல்லாம் பலவீனம்னு உணர்த்தப்பட்டோன்னே ஒப்பு கொடுத்து அதுலேருந்து நம்ம என்ன செஞ்சிடணும், ஆவியானவர் சுத்திகரிக்குவாங்க. முதல்ல சுத்திகரிப்பாங்க. வந்த உடனே நிறைய காரியங்களை நமக்கு என்ன செய்வாங்க, வெளிப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் ஒப்பு கொடுக்க வைப்பாங்க. ரெண்டாவது உதவி, ஆண்டவரே வெளியில உங்களால முடியாது, ஆவியானவர்கிட்ட கிருபை கேட்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு அதுலேருந்து என்ன செய்வார் அப்படின்னா வெளியில வர்றதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா உதவி செய்வாங்க. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோல ஆவியின் சிந்தைனா என்ன, மாம்ச சிந்தைனா என்னங்கிறத குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதா வந்து ரோமர் எட்டு ஒண்ணுல ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறது வசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டவங்க எப்படி நடக்கக்கூடாது, மாம்சத்தின்படி நடக்கக்கூடாது, ஆவியின்படி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நடக்கணும். அப்படி நடந்தோம்னா ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஏன் அப்படின்னா ரோமர் எட்டாம் அதிகாரம் முழுவதும் இதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கும். ரோமர் எட்டு ஏழுல எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து இன்னும் பழைய மனிதனா மாம்ச மனிதனா மாம்சத்துல சிந்திச்சோன்னா தேவனுக்கு விரோதமான ஒரு பகை, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது அது நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியலைன்னா பாவம், சாபம், மரணம் எல்லாமே வரும். இப்போ நாம இயேசு கிறிஸ்து யாரு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்துகிறார். அப்போ அதை ஃபாலோ பண்ற நாமளும் நியாயப்பிரமாணத்தை என்ன செய்வோம், நிறைவேற்றுவோம். நம்ம ரெண்டாவது கிருபை பிரமாணத்துக்கு கட்டுப்பட்டிருக்கோம், நியாயப்பிரமாணத்துக்கு கட்டுப்படலை. அப்போ கிருபை பிரமாணத்துல இருக்கவங்கள பாவம் மேற்கொள்ளாது. அப்போ பாவம் செய்யறவங்களுக்கு தான் எது விதிக்கப்பட்டிருக்கு, நியாயப்பிரமாணம். அப்போ நம்ம நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பவர்களா என்ன செஞ்சிருவோம், இருப்போம். ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மாம்ச சிந்தையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல்ல நாம என்ன செஞ்சிடணும். இன்னும் நம்ம பழைய மனிதனா ஆவியானவர் ஆவியானவர் உள்ள இல்லாதவங்க தான் மாம்சத்துல இருப்பாங்க. ஆவியானவர் உள்ள இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, மாம்ச சிந்தையில இருக்க மாட்டாங்க. அந்த பழைய பாவத்தை என்ன செய்ய மாட்டாங்க, தொடர மாட்டாங்க. ஒரு புதிய சிருஷ்டியா என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. அந்த உணர்வு இருக்கும். ஏன்னா ஆவியானவருக்கு ஆவியின் சிந்தை என்னதென்று தெரியும். பாருங்க வசனத்துல பார்ப்போம். ரோமர் அதி ரோமர் எட்டு இருபத்தி ஏழுல அதனோட பின்பகுதியில பாருங்க, ஆவியானவர் பாருங்க ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். அவருக்கு தான் ஆவியின் சிந்தை இன்னதென்று தெரியும். அப்போ அவர் நமக்குள்ள வந்துட்டாருன்னா மாம்சத்துல நம்ம சிந்திக்க மாட்டோம். அவர் இல்லாம நம்மளால ஆவியில என்ன செய்ய முடியாது, சிந்திக்க முடியாது. அப்போ ஆவியானவர் யார் யாருக்குள்ளெல்லாம் வருகிறோமோ அவரோட சிந்தை தான் நமக்குள்ள வரும். அவரோட சிந்தை என்னன்னா ஆவியின் சிந்தை. அப்போ நாமளும் என்ன செய்வோம், ஆவியில சிந்திப்போம். பாருங்க ரோமர் எட்டு ஆறுல மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். அப்போ மாம்சத்துல இருந்தோம்னா மரணத்துக்கு எதுவா சிந்திக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாதவங்க, பாவம் செய்யறவங்க. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம், ஜீவனும் இருக்கும் சமாதானமும் இருக்கும். அப்போ நம்ம எதுக்கு எது எந்த சிந்தைக்கு மாறணும் அப்படின்னு சொன்னா ஆவியின் சிந்தைக்கு மாறணும். மா பாருங்க ரோமர் எட்டு எட்டுல மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். நம்ம மாம்சத்திலேயே இருந்தோம் ஏன்னா தேவனுக்கு என்ன செய்ய முடியாது, பிரியமா இருக்க முடியாது. பாவம் இருக்கிற இடத்துல தேவன் பிரியப்படுவாரா? மாட்டார். அப்போ நம்ம என்ன செய்யணும், மாம்சத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. தேவனுக்கு பிரியமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆவியின் சிந்தையே நம்ம என்ன செய்யணும், மாறணும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்து பாருங்க ரோமர் எட்டு ஒன்பதுல தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவராய் இராமல் ஆவிக்குட்ட ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்போ இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டேன்னா அவரோட அவர் நம்ம கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் தானே வரணும். அப்போ ஆவியானவர் நமக்குள்ள வரும்பொழுது நம்ம மாம்சத்துக்கு என்ன செய்ய மாட்டோம், சிந்திக்க மாட்டோம், ஆவிக்கு உட்பட்டவர்களாக இருப்போம். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றும் இன்னும் நான் மாம்சத்துல சிந்திக்கிறேனா அப்படி நம்ம இருக்கிறோம் என்றால் நம்ம எதுல தவறி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், இன்றைக்கு சிந்தித்து பார்க்கணும். பாருங்க ரோமர் எட்டு பத்துலேயும் வசனம் சொல்கிறது, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாயும் இருக்கும். அப்போ பாருங்க, ஒருவேளை அவருடைய ஆவி நமக்குள்ள இருந்தா நம்ம எப்படி இருப்போமா, சரீரம் வந்து பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவி வந்து எப்படி இருக்குமா, ஜீவன் உள்ளது. அப்படி நம்ம இருக்கிறோமா? அப்போ நம்ம எந்த இடத்துல தவறுகிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இன்றைக்கு நம்ம என்ன செய்யணும், நிதானித்து பார்க்கணும். அப்போ வசனத்தின்படி இருக்கிறோமா? ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, ஆவியானவரை பெற்றுக்கொண்டாச்சு, வசனத்தின்படி இருக்கிறோமா? அப்படி இல்லைன்னா எதுல தவறுகிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். ஏன்னா ஆவியானவருக்கு இடம் கொடுக்கல, இந்த அறிவு நம்ம கிட்ட இல்லை. ஓ, நம்ம பழையதெல்லாம் செய்யக்கூடாது, ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். எது நீங்க அதுல விசுவாசத்தை வைக்க வைக்க ஆவியானவர் என்ன செய்வார் அப்படின்னா வெளிப்பட ஆரம்பிப்பாங்க. நம்ம அவர் வெளிப்படாம அவருக்கு கிரியை, அவரோட கிரியைக்கு இடம் கொடுக்காம நம்ம என்ன செய்கிறோம், இன்னும் நம்ம பழைய சுபாவத்திலேயே நம்ம இருக்கிறோம். இந்த அறிவு இந்த கான்சியஸ்குள்ள நடக்க நடக்க ஆவியானவர் எனக்குள்ள நடக்க நடக்க நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், ஆவியின் சிந்தைக்கு நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம், மாறுவோம். வசனத்தின்படி இருக்கிறோமா இல்லையா நம்மளை நாமே இன்னைக்கு என்ன செய்யணும், நிதானித்து பார்க்கணும். அடுத்து நம்ம வந்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. மாம்சத்துல இருக்கவங்களால ஆவியில சிந்திக்க முடியாது, ஆவியில இருக்கவங்களால மாம்சத்துல சிந்திக்க முடியாது. எதையாவது ஒன்றை தான் நம்ம என்ன செய்ய முடியும், சிந்திக்க முடியும். அப்போ நம்ம மாம்சத்துல இருக்கோமா ஆவியில இருக்கோமா, ரெண்டையுமே கலந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒன்றை தான் விரோதமா இருக்கிறது. பாருங்க, அடுத்த கலாத்தியர் ஐந்து இருபத்தி நாலுல கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுட்டோம்னா நம்ம மாம்சத்துல என்ன செஞ்சிடறோம், சிலுவையில் அறைந்தாச்சு. அப்போ நமக்கு ஒரே சிந்தனை ஆவியின் சிந்தை தான். அடுத்து பாருங்க, கலாத்தியர் ஐந்து ப பதினாறுல பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்போ நம்ம ஏதாவது ஒண்ணுதான், ஒண்ணுக்கு ஒண்ணு விரோதம். அப்போ எதுலையாவது ஒண்ணுல நம்ம இருக்கணும். அப்போ நம்ம ஆவிக்கேற்றவர்களாய் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அதே கலாத்தியர் ஐந்துல பாருங்க இருபத்தி ஐந்துல நம்ம ஆவினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடப்போம். அப்போ நம்ம எதுலையாவது ஒண்ணுல தான் இருக்கணும். அப்போ நம்ம ஆவியில, அப்போ ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும். அந்த கான்சியஸ்ல நடக்கும்போது நம்ம என்ன செய்வோம், அதுல இருப்போம். அடுத்து பாருங்க, ரோமர் எட்டு பதிமூணுல மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்போ ஒரே வழி, ஆவியில நம்ம சிந்திக்க சிந்திக்க மாம்ச சிந்தையை நம்மளை விட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், அழிக்க, அதுவே நம்மளை விட்டு அழிந்துரும், அதுவே நம்மளை விட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிரும், போக ஆரம்பிச்சிரும். அப்போ ஒரே சிந்தை தான் இருக்கணும், ரெண்டையும் மாறி மாறி செய்ய முடியாது. அப்போ ஒரே சிந்தை மாம்சத்துல இருக்கணும், மாம்சத்துல நம்ம இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஆவியில நம்ம என்ன செய்யணும், ஆவிக்குரிய சிந்தை வர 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 அந்த ஆவினால தான் நம்மளோட மாம்ச சிந்தையை என்ன செய்ய முடியும், முழுவதுமா அழிக்க முடியும். ஆவியானவரால மட்டும்தான் முடியும். அப்ப நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே சிந்தை தான் நமக்கு, மாம்ச சிந்தை தான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய என்ன செஞ்சாச்சு, மாம்ச சிந்தை சிலுவையில் அறைந்து விட்டாச்சு. அடுத்து பாருங்க, கலாத்தியர் ஆறு எட்டுல வசனம் சொல்கிறது, தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவினாலே நித்திய ஜீவனை பெறுவான். அப்ப நம்ம வந்து மாம்சத்துல இருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம், அழிவை தான் பார்ப்போம். ஆவியில விதைச்சோம்னா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன். அப்ப ஆவியின் சிந்தை தான் நமக்கு என்ன செய்யணும், வேணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்சியஸ் நமக்கு வரணும். அடுத்ததா ஒன்று பேதுரு மூணு பதினெட்டுல கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அப்ப நம்மளுடைய பாவத்துக்காக அவர் என்ன செஞ்சுட்டாரு, சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டாரு. அவரே பாருங்க மாம்சத்துல கொலையுண்டு ஆவியில உயிர்ப்பிக்கப்பட்டுட்டார். அப்ப அவர் மாம்சத்துல அப்ப அவர் மாம்சத்துல கொலையுண்டு ஆவியில உயிர்ப்பிக்கப்பட்ட மாதிரி நம்மளும் நம்மளுடைய மாம்சத்தை என்ன செஞ்சிடணும், சிலுவையில அறைந்த மாதிரி நம்மளும் நம்ம என்ன செஞ்சிடணும், பாவத்தை எல்லாம் விட்டுட்டு நம்ம ஆவியில உயிர்ப்பிக்கப்படணும். ஆவியானவர் அதற்கு தான் கொடுக்கப்படுகிறார். அவரோட அதிக நேரத்தை செலவு பண்ண செலவு பண்ண நம்ம ஆவியில என்ன செய்வார், நம்மள வளர் அவர் வந்து என்ன செய்வார், ஆவியின் சிந்தை நமக்கு என்ன வெளிப்படுத்துவார். அப்போ ஒரே வழி அவரோட நம்ம அதிக நேரம் நம்ம என்ன செய்யணும், செலவு பண்ணணும். இப்போ மாம்ச சிந்தைனா என்ன, ஆவிக்குரிய சிந்தைனா என்னன்றது குறித்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே நல்லா தெரிஞ்சுதான்.
அடுத்ததான் கலாத்தியர்ல ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, இவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐந்து இருபதுல விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதகங்கள். அடுத்து கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றுல பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இவைகள் எல்லாம் நம்மளிடத்துல இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம ஆண்டவர் என்ன செய்கிறோம், அவருடைய ஆவியை பெற்றவர்களும் அல்ல. அப்போ இது எல்லாவற்றையும் நம்ம என்ன செஞ்சிடணும், விட்டு விடணும். இதுல என்னென்ன காரியங்கள் நம்ம இடத்துல இருக்குங்கிறத ஆவியானவரை வர வர சுத்திகரிச்சு நமக்கு உணர்த்து வைப்பாங்க. ரெண்டாவது உணர்த்து வைத்து நம்ம ஒப்பு கொடுத்த உடனே அவங்க உதவி செய்வாங்க இதுல இருந்து வெளியில வருகிறதற்கு. ஏன்னா அவர் பாவத்தை குறித்து நீதியை குறித்து கண்டித்து உணர்த்துகிறவர். இப்போ பாவம் என்னங்கிறது குறித்து கண்டித்து உணர்த்திட்டார். அடுத்து நீதியா வாழ்றதுக்கு அவர் நமக்கு என்ன செய்வார், உதவி செய்வார். பாருங்க, அடுத்த பார்த்து கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட பிரமாணங்கள் தான். அப்போ இதுல தான் நம்ம என்ன செய்யணும், ஆவியின் சிந்தை உள்ளவங்க இதன்படி இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய செய்கைகள் இது இந்த அதிகாரத்துல இந்த வசனத்தை நம்ம வாசிச்சாலே ஆவியானவர் நமக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, உணர்த்திடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, என்னென்ன காரியங்களை நம்ம விடணும் அப்படிங்கிறத, எதெல்லாம் மாம்ச சிந்தைங்கிறத நமக்கு உணர்த்திடுவாங்க. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு ஆவியில பலப்பட்டோம்னா மாம்சத்துல இருக்க மாட்டோம், மாம்சத்துல பலப்பட்டோம்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆவியில இருக்க மாட்டோம். ஏதாவது ஒன்றுதான். அப்போ நம்ம மாம்சத்துல அப்போ நம்ம ஆவியானவரோட அதிக நேரம் ஜெபிக்க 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 அவரோட சிந்தை நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். நம்மளோட சிந்தை வந்துட்டா செயல்லே அதான் வரும், செயல் சொற்கள் எல்லாமே அதுவாகவே என்ன செஞ்சிடும், மாறிடும். அப்படிப்பட்ட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மாறணும். அதற்கு ஒரே வழி ஆவியானவரோட அதிக நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும். அவரோடைய நம்ம அதிக நேரம் கனெக்ஷனில் இருக்கும்போது நம்ம என்ன செய்யலாம், ஆவியில பலன் கொள்ள முடியும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஆவிக்கும் சிந்தைக்கும் மாம்ச சிந்தைக்கும் என்ன. இப்போ என்னோட வாழ்க்கையில கூட நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் கதை புக்கு படிக்கிறது வந்து ஒரு பாவம் இல்லை நான் நினச்சிட்டு இருந்தேன், அது அவ்வளோ பெரிய பாவம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் ஆவியானவர் வரும்பொழுது எது தவறு அப்படின்னு உணர்த்தினாங்க. அப்போ நம்ம கதை புக்கு படிக்கும்போது என்ன ஆகும், அந்த கேரக்டர்ஸை குறித்து நம்ம அதையே சிந்திச்சுட்டே இருப்போமா? அப்போது நம்ம அதில் என்ன செய்கிறோம், அப்போ நம்ம வந்து என்ன மாம்சத்தில் இருக்கிறோம். அப்போ கர்த்தர் வரும்போது அதை உணர்த்து, ஆவியானவர் வரும்போது உணர்த்தின உடனே நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அதற்கு பதிலாக வேதத்தை என்ன செய்ய ஆரம்பிச்சேன், படிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆவியானவர் எனக்கு வேதத்தை படிக்கணும்னு உணர்த்திட்டே இருக்கும்போது வேதத்தை படிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்னோட சிந்தை எல்லாமே இப்போ வேதத்தை குறித்து சிந்திக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆவியானவர் நமக்கு அதுக்கு என்ன பண்ணணுங்கிறதே அவங்களே என்ன செய்வாங்க, பழக்குவிப்பாங்க. ரெண்டாவது மாம்ச சிந்தையில் இருக்கவங்க எப்படி சிந்திப்பாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ மாம்சத்தில் இருக்கிறவங்க எல்லாமே நெகட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அதாவது பயம், ஒரு விதமான கவலை, ஒரு சோர்வு, பலவீனம், அந்த மாதிரி நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி அந்த மாதிரி எதெல்லாம் சமாதானம் இல்லாமல் இருக்கும் மாம்சத்தில் சிந்திக்கும் போது. இது ஏன்னா ஆவியின் சிந்தை எப்படி இருக்கும்னா சந்தோஷம், சமாதானம். அப்போ அதுக்கு அப்போ அந்த ஹாப்பினஸ், ஒரு சந்தோஷத்தை ஒரு சமாதானத்தை தரும். அப்போ நம்ம வந்து சோர்வுக்குள்ளே இருக்கிறோமா இல்லை சந்தோஷமா இருக்கிறோமா? பாவத்தை செய்து சந்தோஷங்கிறது பாவத்தை குறித்து அந்த அந்த ஒரு உணர்வும் இருக்கும் நமக்கு, என்ன இருக்கும் அந்த மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம கிட்ட என்ன செய்ய இருக்கும், ஒரு ஒரு நிறைவான ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் என்ன செய்ய இருக்கும். இதை வைத்து கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்று, மாம்சத்துல சிந்திக்கிறவங்களுக்கும் ஆவியில சிந்திக்கிறவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ மாம்சத்துல சிந்திக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஒருவேளை இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு சுகம் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு சுகம் வேணும்னு காத்திருக்கிறவங்க, இப்போ எனக்கு ஒரு கண்ணில் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் எனக்கு சரியாகணும்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாம்சத்துல இருந்தோம்னா எனக்கு முதல்ல கண்ணு வந்து சரியாகணும், சரியான பிறகுதான் அதை நான் என்ன செய்வேன், விசுவாசிப்பேன். அப்படி நம்ம விசுவாசிச்ச பிறகுதான் அது என்ன பண்ணும்னா, இவங்க முதல்ல என்ன செய்யறாங்க, கண்ணால பார்க்கணும், சரியாகணும், ஆன பிறகுதான் இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நம்புவாங்க. அது அவங்க ஆத்துமாக்கு போகும், அவங்க ஆத்துமாலேருந்து ஆவிக்கு போகும். ஆனா வசனம் அப்படி சொல்லல, ஆவி ஆத்துமா சரீரம். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல பார்த்துட்டு நடப்பாங்க. இது வந்து மாம்சத்துல இருக்கவங்க. இதே வந்து ஆவியில இருக்கவங்க எப்படி வந்து எப்படி வந்து யோசி சிந்திப்பாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு சுகம் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்வோம், விசுவாசிப்போம். அப்படிதானே? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்துல எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்வோம், விசுவாசிப்போம். அப்போ ஆவியில தான் என்ன செய்வோம், விசுவாசிப்போம். ஏன்னா ஆவியின் சிந்தை தானே. அப்போ விசுவாசிப்போம். அப்போ அது ஆவியிலேருந்து ஆத்மாக்கு மாறும், ஆத்மாலேருந்து என்ன செய்யும், சரீரத்துக்கு கடைசியாக வரும். அப்போது முதல்ல எடுத்தோடனே நம்ம பெரும்பாலான நேரங்களில் என்ன பண்ணுவோம், முதல்ல எடுத்தோடனே எனக்கு சரீரத்துல தான் எல்லாமே நடந்திருக்கணும், அப்போ தான் நம்ம விசுவாசிப்போம். அது வந்து வசனத்தின்படி கிடையாது. வசனம் எப்படி சொல்லுது, ஆவி ஆத்மா சரீரம். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் மாம்சத்துல நம்ம இருந்தோம்னா எப்படி யோசிப்போம் அப்படின்னா, சரீரத்திலிருந்து ஆத்மா, ஆத்மால இருந்து கடைசி ஆவி. அப்படி இருந்தா அது என்ன செய்யாது, வசனத்தின்படி தான் நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ ஆவியிலேருந்து ஆத்மாக்கு போகணும். அப்போ விசுவாசிச்சு பொறுமையோட காத்திருப்போம். ஆவியிலேருந்து ஆத்மாக்கு போவோம், ஆத்மாலேருந்து சரீரத்துல கடைசியா பார்ப்போம். அப்போ ஆனா மாம்சத்துல இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல மாம்சத்துல தான் எதிர்பார்ப்போம். அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ பாருங்க, நம்ம ஆவியில சிந்திச்சோம் அப்படின்னா அது வர பொறுமையோ. இப்போ நம்ம சில நேரங்கள் என்ன செய்வோம், விசுவாசிச்சு ஆண்டவரோட சமூகத்துல காத்திருந்து பொறுமையா நம்ம என்ன செய்வோம், பெற்றுக்கொள்வோம். அப்போ அது ஆவியின் சிந்தைக்கு ஏற்ற விதத்துல என்ன செய்யும் இருக்கும். இதை மாம்ச சிந்தை என்ன செய்யாது, அப்படி இருக்காது. இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். அடுத்த பாருங்க, வசனம் சொல்கிறது ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஆறுல, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். அப்ப நம்ம தரிசிச்சு நடக்கிறவங்க கிடையாது. தரிசிச்சுன்னா அதை பார்த்து அதை நம்பி அதுக்கப்புறம் அது மா முதல்ல ஒரு அற்புதம் தேவைப்படுறவங்களுக்கு அப்படி நடக்கலாம். ஆனா எல்லா நேரமும் அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருக்குள்ள நம்ம வளரணும். அப்படி வளரணும் போது நம்ம என்ன செய்யணும், விசுவாசிச்சு நடக்கிறவங்களா இருக்கணும், தரிசிச்சு நடக்கிறவங்களா இருக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரோமர் எட்டு இருபத்தி நாலுல அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். காணப்படுகிற தன் நம்பிக்கிறது நம்பிக்கை அல்ல, ஒருவன் தான் காண்கிறதை நம்ப நம்ப வேண்டுவது என்ன? நான் பார்க்கறது நம்புறது எதாவது பேர் நம்பிக்கையா? கிடையவே கிடையாது. ரட்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அது வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், பொறுமையோடு காத்து இருக்கிறோம். அப்போ அது அந்த பொறுமையோட காத்திருக்கிறது விசுவாசம். இதெல்லாம் ஆவியினுடைய சிந்தை. அப்போ நம்ம அதற்கேற்ற விதத்துல நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, ரோமர் எட்டு இருபத்தி அஞ்சுல நாம் காணாததை நம்பினோம் ஆகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதெல்லாம் ஆவியின் சிந்தை. அப்போ அந்த பொறுமை, சாந்தம், நீடி இதெல்லாத்தையும் பழக்குவிப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல ஆவியில தான் நமக்கு எல்லாமே வரணும். அது ஆவியிலங்கிறது நம்ம என்ன செய்யாது, சரீரத்துல தெரியாது, கடைசியா தான் சரீரத்துல தெரியும். ஆவி, ஆத்துமா, சரீரம். அப்போ அந்த மாதிரி வாழ்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், பழக்கப்படணும். நம்ம மாம்சத்துல சரீரத்துல எதிர்பார்த்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்னுடைய ஆவியிலேருந்து ஆத்துமா, மாம்சத்திலிருந்து ஆத்மாக்கு, ஆத்மாலேருந்து ஆவிக்கு போகணும்னா அது வந்து வசனத்தின்படி கிடையாது. ஆவிலேருந்து ஆத்மா, ஆத்மாவிலிருந்து எங்கே வரணும்? நம்மளுடைய சரீரத்துக்கு. கடைசியாக தான் சரீரத்தை வைக்கணும். நம்ம அதையே எதிர்பார்க்கக்கூடாது. அப்போ நம்ம ஆவியில் பலப்பட்டு இருக்கணும். ஆவியில் அந்த விசுவாசம். அப்போ அதை நம்ம பார்க்காமலே விசுவாசிக்கிறோம். அது நம்மக்கிட்ட இருக்காது. அதை நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம்? விசுவாசிச்சுட்டு இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உள்ளவர்களாய் நம்ம என்ன செய்யணும்? வாழணும். அப்படி நம்ம வாழும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? ஆவிலேருந்து ஆத்மாவுக்கு வந்து, ஆத்மாலேருந்து சரீரம் கடைசியாக தான் வரும். அது வருதோ வரலையோ விசுவாசிச்சு அந்த ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் அந்த ஆவிலே நமக்கு என்ன செஞ்சிரும் இருக்கும். அப்போ கர்த்தருக்கு பிரியமாக நம்ம என்ன செய்கிறோம்? இருக்கிறோம். அப்போது நம்ம என்ன செய்யணும்? ஆவியின் சிந்தையிலே நம்ம என்ன செய்யணும்? இருக்கணுங்கிறத புரிந்து கொண்டோம். ஆவியின் சிந்தை என்ன, மாம்ச சிந்தை என்னங்கிறத குறித்து இன்றைக்கு நம்ம பார்த்தோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அதன்படி நம்ம என்ன செய்யணும்? கை கொள்கிறவர்களாய் இருக்கணும். கேட்கிறவர்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்போது இந்த செய்தி உங்களுக்கு இன்றைக்கு ஒருவேளை உங்களோட ஆவியானவர் பேசியிருந்திருப்பாரானா ஒப்பு கொடுத்து இப்படிப்பட்ட சிந்தைக்கு மாறுவோம். அவரோட அதிக நேரம் வேதத்தை வாசித்து ஜெபித்து அவரோட அவரோட நம்ம அதிக நேரம் கனெக்ஷன் வைக்கும் பொழுது அந்த ஆவியின் சிந்தை நமக்கு தருவார். ஆவியின் சிந்தை இருந்தால் தான் நம்ம பரலோகத்துக்கு அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம என்ன செய்ய முடியும்? போக முடியும். இன்னும் வர நாட்களில் ஆவியானவர் வரும்போது என்னென்ன காரியங்கள் நமக்குள்ளே வருங்கிறது குறித்து நம்ம டீப்பாக என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் ஆசீர்வாதம் இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. Thank you brothers and sisters. Amen.